அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் இந்த காணொளியில் காண இருப்பது DGP Sailendra Babu அவர்களின் எச்சரிக்கை.
வணக்கம். ஆன்லைன் ஃப்ராடை பத்தி தொடர்ந்து நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இப்ப சமீப காலத்துல சில நாட்களுக்கு முன்னதாக ஒரு பயங்கரமான மோசடி, ஆன்லைன் மோசடி ஒன்று நடந்துட்டு இருக்குது. ஆன்லைன்ல உங்களுக்கு லோன் வாங்குறதுக்காக லோன் ஆப் நிறைய வந்தாச்சு. அந்த லோன் ஆப்பை நீங்க டவுன்லோட் பண்ணிட்டு லோன் அப்ளை பண்ண சொல்லுவாங்க. அப்ளை பண்ண சொல்லும்போது உங்களுடைய ஒரு போட்டோ கேட்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய கான்டாக்ட்ஸ் லிஸ்ட்ல ஒரு நாலஞ்சு பேரை சொல்லுங்க, அவங்களுடைய இமெயில் ஐடி கொடுங்க, கான்டாக்ட் டீடைல்ஸ் கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு உங்களுக்கு லோன் நீங்க அப்ளை பண்ணுவீங்க. ஒரு 3000 ரூபாய், 4000 ரூபாய், 5000 ரூபாய் உங்களுக்கு லோனும் கொடுத்துருவாங்க. இப்போ நீங்க அனுப்பிச்ச போட்டோவை மார்க் பண்ணி அதை வந்து ஆபாசமாக சித்தரிச்சு உங்களுக்கு அனுப்பிச்சு, இந்த மாதிரி நீங்க எங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் பணம் கொடுத்துருங்க, இல்லாட்டி இந்த போட்டோ நாங்க உங்க கான்டாக்ட்ல இருக்கிற எல்லாருக்குமே அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு உங்களை பயமுறுத்தி ஒரு 10,000 வாங்குவாங்க, அப்புறம் 50,000 வாங்குவாங்க, 1 லட்சம் வாங்குவாங்க. அப்படி உங்களுக்கு நிம்மதி போயிடும். இந்த போட்டோ மத்தவங்க பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற பயம் உங்களுக்கு வந்துடும். அது உண்மை இல்லை அப்படின்னாலும் மத்தவங்க நம்ப மாட்டாங்க. இப்படி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில உங்களை சிக்க வச்சு உங்களை பிளாக்மெயில் பண்ணி நிறைய பணம் வாங்குற ஒரு நிகழ்ச்சி, சில நிகழ்ச்சி நடந்திருக்குது. நமது காவல்துறை அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஆப் எல்லாம் முடக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கோம். ஆனா தொடர்ந்து பல்வேறு விதமான ஆப் எல்லாம் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கும். நீங்க இன்னிலிருந்து ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இத செய்தியை சொல்றோம். You Walt அப்படின்ற ஒரு ஆப் இருக்கு, மேசன் ருப்பின்னு ஒன்னு இருக்கு, லாரி லோன் அப்படின்னு ஒன்று இருக்கு, பிங்கோ லோன் ஒன்று இருக்கு, சிசி லோன், சிட்டி கேஷ் அப்படிங்கிற இந்த ஆப்புகள் மோசடியான ஆப்புகள். இதெல்லாம் டவுன்லோட் பண்ணிடாதீங்க. ஒருவேளை பண்ணிட்டீங்கன்னா கூட அதை உடனே delete பண்ணிருங்க. பாதுகாப்பாக இருங்க. இது தமிழ்நாடு காவல்துறையினுடைய ஒரு வேண்டுகோள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.